Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
ஏன் ஆளுநர் RN ரவியை அவசர அவசரமாக பிரதமர் செயலகத்தில் கூப்பிட்டார்கள் என்றால், சில உளவுத்துறை சமாச்சாரம் பற்றி பேசுவதற்காகவும், மணல் கொள்ளை, போதைப் பொருள்கள் அதை பற்றி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ஆளுநரிடமிருந்து தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கிய செய்தி. தங்களுடைய கேள்விக்கு ஒரே ஒரு பதில், ஆளுநர் மாற்றப்பட மாட்டார். அடுத்த வருஷம் ஜனவரி மாசத்துல மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் கூட்டியிருக்கார். அதற்கு பிரைம் மினிஸ்டர் தான் இனாகிரேட் பண்ண வரப்போறார். குறைந்தது 4 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வர வேண்டும் என்று திமுகவினுடைய அரசாங்கத்துடைய போக்கு. அதற்குதான் சீஃப் மினிஸ்டர் கூட அடுத்த வாரம் ஃபாரின் செல்ல இருக்கிறார். அதனால தமிழக அரசாங்கத்திற்கும் மத்திய பாஜக அரசாங்கத்திற்கும் சுமூக உறவு இருக்கத்தான் செய்கிறது. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரனுக்கு ஆதரவாகத்தான் மத்திய பாஜக செயல்படும். அதான் என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க. இதெல்லாம் வைத்து பார்த்தால் மத்திய பாஜகவுடைய அணுகுமுறை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்வினையாகத்தான் இருக்கும். மத்திய பாஜக அரசு ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் மாயாவதி பக்கம்தான் இருக்கும். காரணம், அது உத்தரப்பிரதேச அரசியலையும் பாஜகவிற்கு நன்மை கொடுக்கும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, தமிழ் மாநில காங்கிரசும் சரி, அண்ணா திமுகவும் சரி, சில முக்கிய கட்சிகள் 5-6 கட்சிகளுடைய அந்த கட்ட பஞ்சாயத்தில் இருக்கவங்க எல்லாம் இன்டர்லிங்க்டு. பாத்தீங்கன்னா தெரியுது. இந்த இன்டர்ஸ்டேட் கிரைம் என்றாலே சிபிஐ தானாக வந்துவிடும். கண்டிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐ தான் செல்லும் என்று ஆணித்தரமாக நாம் சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு புது பிரச்சனை வந்திருக்கிறது. காவடி யாத்திரை என்று கொள்ளக்கூடிய இடம் ஒரு 200 கிலோமீட்டர் நீளத்திற்கு காவடி எடுத்துக்கொண்டு போவார்கள் ஜூலை ஆகஸ்டில் தான். அதில் வழியிலே இருக்கக்கூடிய சிற்றுண்டி சாலைகளில் வேண்டுமென்றே சிறுபான்மையர் முஸ்லிம் கடைகள் ஓனர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு மாமிசத்தை விற்பதாக ஒரு புது பிரச்சனையை கிளப்பி விட்டிருக்கிறார்கள். அதற்கு யோகி ஆதித்யநாத் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவிற்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைத்தான் மகாராஷ்டிராவில் இருக்கும். எது இருப்பினும் நவம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய மகாராஷ்டிரா தேர்தல், அசம்பிளி தேர்தல் பாஜகவிற்கு கடினமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சராக முன்மொழிவார்கள் பாஜகவினர் என்று தான் தெரிகிறது.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் வினோத். நமஸ்காரம்.
தமிழக ஆளுநர் RN ரவியோடைய டெல்லி வருகை பரபரப்பாக பேசப்பட்டது. இதுக்கு பின்னாடி என்னென்ன இருக்கு? குறிப்பா வந்து அவர் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து ரிப்போர்ட்ஸையும் வந்து பகிர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆளுநர் மாற்றப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இது பத்தி டெல்லி வட்டாரங்களை பேசப்படக்கூடிய விஷயங்கள் என்ன?
ஆளுநர் மாற்றப்பட மாட்டார். காரணம், 2026 சட்டமன்ற தேர்தல் வரையில் ஆளுநருடைய நேர்மை, ஆளுமை, அதிகாரம் மத்திய அரசாங்கத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஆள் கொட வேண்டிய சூழ்நிலை. அந்த பின்னணியில் பார்த்தால் அவர் மாற்றப்பட மாட்டார் என்பதுதான் பலருடைய கருத்து. டெல்லியில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகார வர்க்கத்திற்கு கருத்து. காரணம், பிரைம் மினிஸ்டர் எந்த கவர்னரையும் ஈஸியா பார்க்கறது கிடையாது வினோத். செலக்டிவா தான் பார்ப்பார் கவர்னர். பிரைம் மினிஸ்டர் வந்து கவர்னர்ஸ். இன்று சிக்கிம் கவர்னரை பார்த்திருக்கிறார். பின்னணியில் பார்த்தால் நேற்று முன்தினம் ஏன் ஆளுநர் RN ரவியை அவசர அவசரமாக பிரதமர் செயலகத்தில் கூப்பிட்டார்கள் என்றால், சில உளவுத்துறை சமாச்சாரம் பற்றி பேசுவதற்காகவும், நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியினுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரிவின் ஒரு சாராம்சம் எப்படி தமிழகத்தில் மத மாற்றம், தீவிரவாதிகள் புகலிடம் என்றெல்லாம் இருக்கிறது. அதையும் தவிர பிரதமர் 2024 லோக்சபா தேர்தலில் பேசும் பொழுது 3-4 முக்கிய குறிப்புகளை குறிப்பிட்டார். அதில் ஒன்று மணல் கொள்ளை, போதைப் பொருள்கள் என்று. அதை பற்றி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ஆளுநரிடமிருந்து தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கிய செய்தி. தங்களுடைய கேள்விக்கு ஒரே ஒரு பதில், அவர் மாற்றப்பட மாட்டார். எப்படி வி நாராயணசுவாமியை புதுச்சேரியிலிருந்து ஓட ஓட அம்மையார் கிரண்பேடி விரட்டினாரோ அதே மாதிரி இனி வர நாட்களில் கண்டிப்பாக மீண்டும் RN Ravi ஒரு பிரச்சனையை உருவாக்குவார். RN Ravi கையெழுத்து இல்லாமல் எதுவுமே நடக்காது. இன்க்ளூடிங் ஒரு பதவி உயர்வு உதயநிதிக்கு வேண்டும் என்றால் ஆளுநருடைய கையொப்பம் தேவை. அதற்காக ஆளுநர் எதையும் செய்ய தயாராக இருப்பார் இனி வரக்கூடிய 2 ஆண்டுகளில் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய பரபரப்பான செய்தி.
இதுல நம்ம ரவி அவர்கள் இப்போ தொடர்ச்சியா சமீப காலமா வந்து தமிழக அரசு அனுப்பக்கூடிய சில தீர்மானங்களுக்கு உடனடியா வந்து ஒப்புதல் அளிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கிறோம். ரொம்ப ரீசெண்டா ஒரு ரெண்டு மசோதாக்களுக்கு வந்து ஒரு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருந்தார். சோ இதன் மூலியமா வந்து இப்போ நெருக்கடி வந்து ஒரு தருவார்கள் அப்படின்னா கூட ஒரு ஒரு சுமூகமான ஒரு போக்கை ஆளுநர் விரும்புகிறாரா இந்த அரசோட, இல்ல மத்திய அரசு விரும்புகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இது சேர்த்து வந்து எழுப்புது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இதுல உங்களுடைய டேக் என்ன சார்?
கண்டிப்பாக நரேந்திர மோடி அரசு என்பது அரசு டு அரசு, தமிழக அரசாங்கத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கும் மத்திய பாஜக அரசாங்கத்திற்கும் சுமூக உறவு இருக்கத்தான் செய்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. அடிக்கடி எல்லா விஷயங்களையும் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள் அதிகார வட்டத்தில், குறிப்பாக உளவுத்துறை வட்டாரத்தில், அதிகார வட்டாரத்தில் என்றெல்லாம் சொல்லலாம். இருப்பினும் டீம் இந்தியா எஃபர்ட்ஸ் என்று நரேந்திர மோடி சொல்லுகிறாரே, காம்படிட்டிவ் ஃபெடரல் கோஆபரேஷன் எல்லாம் தேவை என்று போட்டி போட்டுக்கொண்டு மாநில சுயாட்சி என்றதை விட ஒரு படி மேலே சென்று நரேந்திர மோடி அவர் சொல்லுகிறார், ஒவ்வொரு மாநிலங்களும் அந்நிய செலாவணியை பற்றியும் அந்நிய முதலீடு பற்றியும் போட்டி போட்டுக்கொண்டு செய்யுங்கள், மத்திய அரசாங்கம் உதவி செய்யும் என்று நாடாளுமன்றத்தில் கூட நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். அந்த ரீதியில் பார்த்தால் தமிழக அரசாங்கத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திற்கும் நன்றாகத்தான் இருக்கிறது உறவு. அதை விட்டுருங்க, இப்போ அடுத்த வருஷம் ஜனவரி மாசத்துல மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் அகில உலக ஒரு இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் கூட்டியிருக்கார், குளோபல் சமிட். அதற்கு பிரைம் மினிஸ்டர் தான் இனாகிரேட் பண்ண வரப்போறார் ஜனவரி மாதத்தில் 2025ஆம் வருடம். குறைந்தது 4 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வர வேண்டும் என்று திமுகவினுடைய அரசாங்கத்துடைய போக்கு. அதற்காகத்தான் பல முயற்சிகளை அந்நிய நாடு, அதற்குத்தான் சீஃப் மினிஸ்டர் கூட அடுத்த வாரம் ஃபாரின் செல்ல இருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் சுமூகம் இருக்கிறது. அதனால திமுகவுக்கும் பாஜகவும் உறவு வந்துவிடும் என்று தாங்கள் கருத வேண்டாம்.
சோ இது வந்து ஒரு இரண்டு அரசுகளுக்கு இடையான ஒரு உறவு தானே தவிர வந்து இரண்டு கட்சிகள், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு நல்ல உறவு, ஒரு கூட்டணிக்கு மலரும் அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம சொல்ல முடியாது.
அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. திமுக என்பது பாஜகவோட எதிரி நம்பர் 1.
ஓகே சார், இதுல இன்னும் அடுத்த கட்டமா தமிழகத்துல பொறுத்தவரை அதிமுகல ஒரு சலசலப்பு, இது வந்து நம்ம ஏற்கனவே போன வீடியோலயும் பேசியிருந்தோம். இந்த வீடியோல நம்ம பேசுவதற்கான முக்கியமான காரணம் சசிகலா அவர்கள். அவர் வந்து அவருடைய அந்த பயணத்தை வந்து தொடங்கி இருக்காரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அவங்க எல்லாமே வந்து எடப்பாடி அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வராங்க. அதையும் நம்ம ஒரு பக்கம் பாக்குறோம். இப்ப இந்த ரெண்டு விஷயத்திலயுமே டெல்லி வந்து என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை எடுக்க போகுது? ஏன்னா வந்து இதுக்கு முன்பாக நடந்த சண்டையிலையும் டெல்லி ஒரு அணுகுமுறை எடுத்தது. இந்த விஷயத்துல டெல்லி எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையை எடுத்தது?
மத்திய பாஜக கட்சியை பொறுத்த மட்டில் தமிழகத்திற்கு முதல் இடம் தர வேண்டும் என்பதுதான். அரசாங்க ரீதியாக பார்த்தால் பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் சென்னை வர இருக்கிறார். மதுரை ஒரு மெட்ரோ ரயில் நிலையத்தை திறப்பதற்காக. அதையும் தவிர மத்திய பாஜக கட்சி JP Nadda அவர்கள் நரேந்திர மோடியுடன் பேசி கலந்துரையாடிய பிறகு, அமித்ஷாவுடன் பேசி கலந்துரையாடிய பிறகு 3-4 திட்டங்களை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் தான் அவர்களுக்கு முக்கியம் கட்சி ரீதியாக. அதை தவிர 2026 ஏப்ரல் மே மாதத்தில் தான் தமிழக சட்டசபைக்கு தேர்தல் வர இருக்கிறது. அது மட்டும் இந்த பிரச்சனையை வளர விடுவார்கள். மத்திய பாஜகவை பொறுத்த மட்டில் எடப்பாடி பழனிசாமியுடைய கையை பலப்படுத்த மாட்டார்கள். அவர் கையில் இருக்கக்கூடிய பவர்ஸ் எல்லாம் பொடுங்கிறதுக்கு தான் ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒன்றொன்றாக எதிர்வினையாக செய்ய ஆரம்பிப்பார்கள். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரனுக்கு ஆதரவாகத்தான் மத்திய பாஜக செயல்படும். அதான் அவங்க என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க. பதவி பிரமாணத்தின் போது கூட அவங்களை கூப்பிட்டாங்க நரேந்திர மோடி. இதெல்லாம் வைத்து பார்த்தால் மத்திய பாஜகவினுடைய அணுகுமுறை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்வினையாகத்தான் இருக்கும். சசிகலா அம்மையாருடைய ஒரு பிரயாணம் என்பதை மத்திய பாஜக வரவேற்கிறது என்று தான் வினோத் தாவ்டே என்று சொல்லக்கூடியவரும் அருண் சிங் என்பவரும் நட்டாவிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய 2 பொதுச் செயலாளர்கள் என்னிடம் தெரிவித்த கருத்து.
சார், சென்ற வீடியோல நம்ம இந்த ஆம்ஸ்ட்ராங் உடைய மரணத்துல மாயாவதி எழுதின கடிதம் பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். இப்போ ரொம்ப ரீசெண்டா வந்த தகவல் வந்து அதுக்கு அவருடைய மரணம் வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி குரல்கள் நாளுக்கு நாள் வலுப்பெற்று வருது அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல மத்திய அரசு ஏதேனும் ஒரு முன்னகர்வை வந்து செய்யுமா? குறிப்பாக வந்து மாநில அரசு அப்படிங்கிற ரீதியில மாநில அரசுக்கு சிபிஐ விசாரணைக்கு வந்து நீங்க வந்து வைக்கணும்னு மத்திய அரசு பரிந்துரைக்குமா? இல்ல ஆளுநர் டெல்லி வந்த போது இந்த விவகாரம் ஏதேனும் பகிரப்பட்டதா? மாயாவதியுடைய கடிதம் இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தார்?
கண்டிப்பாக RN Ravi அவர்கள் மத்திய பாஜகவிற்கு தலைமையான நரேந்திர மோடியிடம், பிரதமரிடமும் உள்துறை அமைச்சரும் இது பற்றி பேசியிருப்பதாகத்தான் விஷயங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் வரக்கூடிய நாட்களில் எது எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு முக்கியமான கருத்து ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொண்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்த மட்டில் சிபிஐ என்கொயரியை மத்திய அரசாங்கம் கேட்காவிட்டாலும் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் செய்வதற்கான வழிமுறைகளை அவர்கள் கண்டிப்பாக அணுகுவார்கள். மத்திய பாஜக அரசு ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் மாயாவதி பக்கம்தான் இருக்கும். காரணம், அது உத்தரப்பிரதேச அரசியலையும் பாஜகவிற்கு நன்மை கொடுக்கும். 4 பக்கங்களில் பார்த்தால் கண்டிப்பாக மாயாவதி நம் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருப்பதன் மூலமாக RN ரவிக்கும் அந்த கடிதம் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் மத்திய அரசாங்கத்தினுடைய உள்துறை செயலாளர் தமிழக டிஜிபியுடன் காமெண்ட்ஸ் கேட்டிருப்பதாகவும் தான் நான் அறிகிறேன்.
ஸோ ஆக மொத்தம் அந்த மாயாவதி கடிதம் தவிர அண்ணாமலை வேறு கடிதம் எழுதியிருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி வேறு ஆளுநரை சந்தித்து கோரிக்கை விட்டிருக்கிறார், சீமானும் சொல்லி இருக்கிறார். இதில் ஒரு புது பிரச்சனை வந்து விட்டது. சில முக்கிய கட்சிகள், 5-6 கட்சிகளுடைய அந்த கட்ட பஞ்சாயத்தில் இருக்கவங்க எல்லாம் இன்டர்லிங்க்டு பாத்தீங்கன்னா தெரியுது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, தமிழ் மாநில காங்கிரசும் சரி, அண்ணா திமுகவும் சரி, இப்படி எல்லாம் பாருங்க ஒரு ஒரு சுத்து இருக்குது பாருங்க, அந்த சிலந்தி வலை. அதுவும் இன்டர்ஸ்டேட் கிரைம் என்றாலே சிபிஐ தானாக வந்துவிடும். சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது என்பதை அடுத்த வாரம் சென்னை நீதிமன்றத்தினுடைய அறிவுரையை கேட்ட பிறகு கண்டிப்பாக மத்திய பாஜக அரசு தமிழக அந்த படுகொலையை பற்றி சிபிஐக்கு ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தை சிபிஐயிடம் ஒப்படைக்கும் என்று தான் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வினோத்,
இருந்தாலும் கூட இதுல நமக்கு எழக்கூடிய இன்னொரு சந்தேகம் என்னன்னா, சிபிஐ உடைய இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்து மாநில அரசுடைய ஒப்புதல் வேணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். கடந்த காலங்கள்ல மேற்கு வங்கத்துல இந்த மாதிரியான பல இன்வெஸ்டிகேஷனுக்கு மம்தா அரசு வந்து அனுமதி தராம அங்க ஒரு பெரிய ரகலையே நடந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பாக்குறோம். இப்ப இந்த வழக்கை பொறுத்தவரை இதை வந்து எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? குறிப்பா ஸ்டேட் கவர்மெண்டோடைய கன்சர்ன் அப்படிங்கிறது இதுல முக்கியம் அப்படிங்கிறதால அதுல ஏதேனும் பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
உச்ச நீதிமன்றமோ தமிழக நீதிமன்றமோ தலைமை நீதிமன்றமோ ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ சிபிஐ என்கொயரி சொன்னாங்கன்னா தமிழக அரசாங்கம் எதிர்க்க முடியாது. அதை தானாகவே அனுமதி தரமாட்டார்கள். சிபிஐக்கு பிளாங்கெட் பர்மிஷன் கிடையாது தமிழகத்தை பொறுத்த மட்டும். ஆனால் உச்ச நீதிமன்றம் சொன்னால் முதலமைச்சருக்கு வேறு வழி இல்லாமல் இதை சிபிஐ தான் ஒப்படைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியினுடைய அணுகுமுறை என்பது டாட் பூட் டாட் பூட். ஆனால் அதே மாதிரி அணுகுமுறை மு க ஸ்டாலின் இதுவரைக்கும் மத்திய அரசாங்கத்திற்கு மோதும்படியான ஒரு நிலைமையை சிபிஐ பற்றி எடுத்தது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு அன்ரூலி இப்ப பாருங்க, மம்தா பானர்ஜின்னு எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பண்ணுவாங்க. அந்த வேகத்துல நம்ம தமிழக முதலமைச்சர் செய்தது கிடையாது. சிபிஐ மத்திய அரசாங்கம் வேண்டும் என்றால் அது உச்ச நீதிமன்றம் கொடுத்தால் சரி என்று சொல்லிவிடுவார் மு க ஸ்டாலின். அந்த ரீதியிலும் பார்த்தால் கண்டிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐயிடம் தான் செல்லும் என்று ஆணித்தரமாக நாம் சொல்லலாம். அதில் 5-6 கட்சிகள் உள்பட்டு இருக்கின்றன, 2-3 மாநிலங்கள் இருக்கின்றன. ஆந்திராவில தான் போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர் ஸ்டேட் கனெக்ஷன் இருக்கிறதுனால இன்டர் ஸ்டேட் கிரைமை ஓவர்சீஸ் பண்ணணும்னா அது சிபிஐ தான் பண்ண முடியும்.
ஓகே சார், இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னீங்க, சட்டமன்ற தேர்தல், குறிப்பாக ஹரியானா மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், அது வந்து பாஜகவுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறது சொன்னீங்க. ஆனா அதுக்கு முன்பாக தற்போது வந்துட்டு இருக்கக்கூடிய செய்தி வந்து உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்துக்கும் துணை முதலமைச்சர் மௌரியாவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு அரசியல் வந்து பிரச்சனை வந்து ஒரு பூதாகரமாக பேசப்படக்கூடிய விஷயமா இருக்குது. டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் இதை பத்தி ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்கணும். உத்தரப்பிரதேச பாஜகவில் என்ன நடக்கிறது, இதுக்கு யார் முற்றுப்புள்ளி வைக்க போறா, இது வந்து வரக்கூடிய இந்த பை எலெக்ஷன்ல வந்து ஏதேனும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, என்ன செய்ய போகுது டெல்லி பாஜக தலைமை?
உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கலைவரம் கண்டிப்பாக அது ஒரு பனிப்போர், முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிழற் சண்டை. கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவில் குளறுபடிகள் அதிகமாக இருக்கின்றன. பாஜகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அப்னாதல், நிஷான் பார்ட்டி என்ற அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் அவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க யோகி ஆதித்யநாத்துடன். யோகி ஆதித்யநாத் மேற்குடி சம்பந்த ஒரு தாக்கூர் குடும்பத்திலிருந்து வருபவர், மேற்குடி குடும்பத்தில் வந்து, ஆனால் ஓபிசி என்று தன்னுடைய ஓபிசி கார்டை பிளே பண்ணக்கூடிய கேசவ பிரசாத் மௌரியா என்று துணை அமைச்சர், துணை முதலமைச்சர் கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தினுடைய கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்படலாம் என்று தான் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எது இருப்பினும் உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த மாதம் 10 ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் நடப்போகுது. 5 ஏற்கனவே சமாஜ்வாதி பார்ட்டி வச்சுட்டு இருக்காங்க, 5 பாஜகவிடம் இருக்கிறது. முதலமைச்சருக்கு முழு அதிகாரம் தந்து விட்டார் JP நட்டாவும் பிரதமரும் அமித்ஷாவும். அந்த 10 இடங்களில் எப்படி விக்கிரவாண்டி தேர்தலில் 8-10 அமைச்சர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் சரி உதயநிதி ஸ்டாலினும் சரி போட்டி போட்டுக்கொண்டு 56,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி அடைய வைத்தார்களோ திமுக வேட்பாளரை, அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்திலும் யோகி ஆதித்யநாத் தனக்கு ஆப்த மந்திரிகளை விக்கிரவாண்டி மூலமாக அந்த 10 அசம்பிளி தொகுதிகளுக்கும் அனுப்பிவிட்டார். அவர் தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர் தொடர்ந்து நீடிப்பார், இல்லை என்றால் யோகி ஆதித்யநாத்தினுடைய எதிர்காலம் கண்டிப்பாக இருள்மயமாகத்தான் இருக்கிறது. அதில் RSSக்கும் பிஜேபிக்கும் யோகி ஆதித்யநாத்திற்கும் சண்டை இருந்தாலும், யோகி ஆதித்யநாத் RSS கிடையாதுங்க, அவர் கோரக்பூர் வந்தவருங்க. அவர் நல்ல ஹிந்துத்துவ பேக்ரவுண்ட் இருக்குதே தவிர அவர் he is not from RSS. இருப்பினும் கடந்த 2-3 நாட்களாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு புது பிரச்சனை வந்திருக்கிறது. காவடி யாத்திரை என்று கொள்ளக்கூடிய இடம் ஒரு 200 கிலோமீட்டர் நீளத்திற்கு காவடி எடுத்துக்கொண்டு போவார்கள். அதுவும் இந்த சமயத்தில் தான், ஆடி மாசத்தில் தான், அதுவும் ஜூலை ஆகஸ்டில் தான். மழைக்காலம் வருவதற்கு முன்பாக, மழைக்காலம் முடிவதற்கு முன்பாக இந்த யாத்திரை 15 நாட்கள் நடக்கும். அதில் வழியிலே இருக்கக்கூடிய சிற்றுண்டி சாலைகளில் வேண்டுமென்றே மாமிச பொருட்களை விற்பதாக ஒரு புது பிரச்சனையை கிளப்பி விட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃப் உத்தரப்பிரதேசம் ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இந்த காவடி யாத்திரை, அதாவது காவடி யாத்திரை, காவடி கல்ல தள்ள தூக்கிட்டு தோல்ல தூக்கிட்டு நம்ம ஊர்ல கோவிலுக்கெல்லாம் போவாங்க. அதே மாதிரி இங்கேயும் நார்த் இந்தியாவிலே இருக்குதுங்க. அதுக்கு யோகி ஆதித்யநாத் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த காவடி யாத்திரை எந்தெந்தெல்லாம் போகுதோ அந்த ரோட்ல எல்லாம் சிறுபான்மையர் முஸ்லீம் கடைகள் ஓனர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு மாமிசத்தை விற்கிறார்கள். இனி அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய நிறுவனர் பெயரும் சர்வர் சமையல்களை சார்ந்து, அதாவது சப்பாத்தி ரொட்டி பண்றவங்க பேரெல்லாம் கூட அந்த நோட்டீஸ் போர்டில் ஒட்டணும்னு ஒரு புது ஆர்டர் ஒன்று போட்டார். அதனால அகிலேஷ் யாதவும் சரி முஸ்லீம் சம்பந்தப்பட்டவர்கள் அதுக்கு எதிர்த்து இருக்கிறார்கள். காரணம், வேண்டுமென்றே முஸ்லிம் சமுதாயத்தினர் மாமிசத்தை தருகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இது ஒரு புது பிரச்சனை உத்தரப்பிரதேசத்தில் கிளம்பி இருக்கிறது. இதையும் எப்படி யோகி ஆதித்யநாத் சமாளிக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. எது இருப்பினும் அகிலேஷ் யாதவிற்கும் ராகுல் காந்திக்கும் இடையே கூட சில பனி போர் தொடங்கிவிட்டதாகத்தான் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் பார்த்தால் பாஜக உத்தரப்பிரதேசத்தில் பலவீனமாகத்தான் இருக்கிறது. அது 2027 உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாதித்தாலும் அதற்குள்ளாக மத்திய அரசாங்கம் ஒரு நூதன விஷயத்தெல்லாம் கடைபிடித்து யோகி ஆதித்யநாத்தை கைவிட மாட்டார்கள் என்பதுதான் ஒரு 360 டிகிரி அனாலிசிஸ்.
சார், இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் மகாராஷ்டிரா. ஏன்னா வந்து யூபி அரசியல் பத்தி சொன்னீங்க. மகாராஷ்டிராலையும் மிகப்பெரிய சவால் பாஜகவுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தான் தகவல் வந்து கொண்டிருக்கு. மகாராஷ்டிரால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான அணுகுமுறையை பாஜக தலைமை மேற்கொள்ள இருக்கிறது? மிக குறிப்பாக சிவசேனாவை மீண்டும் ஒன்றிணைப்பது, அஜித் பவார் வந்து எக்ஸ்பெல் பண்றதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக அரசியல் விமர்சகர்கள் எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கா?
மகாராஷ்டிரா தேர்தல் என்றால் அது பாஜகவிற்கு மிக மிக கடினமான தேர்தல்.
பாஜகவினுடைய வாக்கு வங்கி குறைந்து வருகிறது. RSS பத்திரிகைகளான பாஞ்சசன்யா, ஆர்கனைசர் போன்ற கட்சி பத்திரிகைகள் கூட அஜித் பவாரை சேர்த்து கொண்டது, பழைய காங்கிரஸ்காரர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களுக்கு நடுரோட்டில் விட்டது, அவர்களுக்கு முக்கியத்துவம் தராமல் இருப்பதை பற்றியெல்லாம் கட்டுரைகள் விமர்சித்திருப்பதும், சரத்பவார் பாரமதியில் வென்றதும், அஜித் பவாரிடம் இருந்து 20-30 சீனியர் தலைவர்கள் அஜித் பவாரை விட்டுவிட்டு மீண்டும் சரத்பவார் பக்கம் சென்றதும், இதையெல்லாம் வைத்து பார்த்தால் பாஜகவிற்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைத்தான் மகாராஷ்டிராவில் இருக்கும். எது இருப்பினும் ஒரு நூதனமான ஒரு நியூ ஆங்கிள், அந்த ஒரு கோணத்தை நான் நாதன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மகாராஷ்டிராவில வினோத்,
Yes sir.
8 to 10% மகாராஷ்டிரால 35 district இருக்கிறது. ஒரு 15 டிஸ்ட்ரிக்ட்ல 50% டாமினேஷன் உத்தரப்பிரதேசம், பீகார்காரங்களாம் விவசாயம் செய்கிறார்கள், பற்பல பணியாளர்களாக இருக்கிறார்கள், கட்டிட தொழிலாளர்கள், விவசாயிகள். அதையும் தவிர உத்தரப்பிரதேச டாமினன்ஸ் மகாராஷ்டிரால எப்பவுமே உண்டு. பாம்பேல டாக்ஸி ஓட்டுறவங்க, டூ வீலர் ஓட்டுறவங்க, டூ ஸ்கூட்டர் ஓட்டுறவங்க, அதாவது த்ரீ வீலர் ஓட்டுறவங்க எல்லாமே உத்தரப்பிரதேசம் பீகாரை சேர்ந்தவர்கள் தான். உத்தரப்பிரதேசத்தில் எந்த நிழல் சண்டை இருந்தாலும் அது மகாராஷ்டிராவில் எதிரொலிக்கும். இந்த உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக இருப்பதும், தேஜஸ்வி யாதவை இந்தி கூட்டணியில் ஒரு பிரச்சனை இருப்பதும், பீகார் உத்தரப்பிரதேசம் லாலு பிரசாத்தினுடைய ஒரு தாக்கம், அவருடைய ஒரு ஆதிக்கம் மகாராஷ்டிராவில் பாம்பேயில் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இதெல்லாம் வைத்து பார்த்தால் நவம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய மகாராஷ்டிரா தேர்தல், அசம்பிளி தேர்தல் பாஜகவிற்கு கடினமாக இருக்கும். ஆனால் என்னுடைய கருத்து, கண்டிப்பாக ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சராக முன்மொழிவார்கள் பாஜகவினர் என்று தான் தெரிகிறது. அவருடைய ஒரு வெற்றி வாய்ப்பு என்பது 52-48% தான் முடியும். டக் ஆஃப் வார் நிறைய இருக்கும் என்று தான் சொல்லுகிறார்கள். அதுதான் அடிப்படை ஒரு தத்துவங்கள். நான் ஒரு தனியார் ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருப்பதனால் எங்களுக்கு வரக்கூடிய டேட்டா கூட அதுதான் சொல்லுகிறது.
Okay.
எப்படி தமிழகத்தில் இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்தில் வினோத், தமிழகத்திலும் இதே மாதிரி 35-40 மாவட்டங்கள் இருக்கின்றன.
Yes.
தங்களுக்கே தெரியும், திருநெல்வேலி, தஞ்சாவூர், மதுரை மற்றும் திருப்பூர் போன்ற இடங்களில் வட இந்தியர் ஆதிக்கம் என்பது 10% மேல போயிடுச்சு. அது அது சென்னையிலே பாத்தீங்கன்னா ஒரு 25% இருக்காங்க. எந்த ஜவுளி கடையா இருந்தாலும் சரி, இல்ல ஹோட்டல் இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டரா இருந்தாலும் சரி, விவசாயம் செய்வதற்கு சர்தார்களே வராங்க தமிழகத்திற்கு. அது ஒரு புது ட்ரெண்ட். அதற்கு திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய மு க ஸ்டாலினும் சரி, எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி போன்றவர்கள் கூட செய்து வைத்த தவறு அது. அந்த விஷயத்தில் பார்த்தால் மகாராஷ்டிரா பத்தி நம்ம ஏன் அவ்வளவு வர்ணனை சொல்ல வேண்டும்? தமிழகத்திலே அந்த பிரச்சனையை மு க ஸ்டாலினுக்கு எதிர்நோக்க வேண்டி இருக்கும். அடுத்த ஒரு 4-5 வருடங்களில் ஒரு 5 MLA north Indians வருவாங்க, பார்த்துட்டே இருங்க.
நன்றி சார், பல்வேறு தகவல்கள் அளிச்சிங்க. Thank you sir, thank you so much for.